வீட்டில் எலி தொல்லையால் ஒரு பொருள் வைக்க முடியலையா? வெங்காயம் இருக்கா? அது போதும், வச்ச பொருள் வச்ச இடத்துல இருக்கும். வீட்டில் எலி தொல்லை அதிகமாகிவிட்டால் வீட்டில் இருக்கும் சில பொருட்களை வைத்து அவற்றை விரட்டி விடலாம். வீட்டில் எலி இருப்பது ஒரு பெரிய பிரச்சனையாகும். எலி தொல்லையால் நிறைய நோய்களும் நமக்கு பரவுகின்றன. எனவே அவற்றை வீட்டிலிருந்து விரட்டி அடிப்பது மிகவும் அவசியம். இதற்காக நாம் பலவிதமான மருந்துகள் மற்றும் எலி பொறி வாங்கி பயன்படுத்தியிருப்போம். ஆனால் எலி நமக்கே டிமிக்கி கொடுத்து ஓடிவிடும். இத்தகைய சூழ்நிலையில் குழந்தைகள் இருக்கும் வீட்டில் எலி இருந்தால் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஏனெனில் எலி குழந்தைகள் விளையாடும் பொருட்களில் வாய் வைத்தாலோ கடித்தாலோ அது குழந்தைகளை மீண்டும் பயன்படுத்த வாய்ப்புள்ளது. இதனால் குழந்தைகளுக்கு தொற்று நோய் பரவும். எனவே வீட்டில் இருக்கும் சில பொருட்களை வைத்து வீட்டிலிருந்து எலிகளை சுலபமாக விரட்டலாம். பொதுவாகவே வீட்டிற்குள் எலிகள் வர காரணம் நாம் தான். ஏனென்றால் வீட்டில் உணவுப் பொருட்களை ஆங்காங்கே போட்டால் அவை எலிகளை சுண்டி இழுக்கும். மழைக்காலத்தில் வீட்டிற்கு வெளியே கழிவு நீர் தேங்கி இருந்தால் சாக்கடை கழிவுகள் குழாய் வழியாக வீட்டிற்குள் எலிகள் எளிதாக வந்துவிடும். குளிர்காலத்தில் எலிகளுக்கு கதகதப்பு தேவைப்படுவதால் அவை வீட்டிற்குள் வரும். எலிகளுக்கு குப்பைகள் மற்றும் இருண்ட இடம் பிடிக்கும் என்பதால் வீட்டை எப்பொழுதும் சுத்தமாகவும் காற்றோட்டமாகவும் வைத்துக் கொள்ளுங்கள். எலிகளுக்கு புதினா எண்ணெயில் இருந்து வரும் வாசனை பிடிக்காது. எனவே உங்களது வீட்டின் மூலை முடுக்குகளில் புதினா எண்ணெயை தெளிக்க வேண்டும். இதனை தொடர்ந்து செய்து வந்தால் எலி வீட்டிலிருந்து ஓடி போய்விடும். வெங்காயத்திலிருந்து ஒரு விதமான நெடிய மணம் வரும். எலிகளுக்கு அதுவும் பிடிக்காது. எனவே எலிகள் இருக்கும் இடத்திலேயோ அல்லது வரும் இடத்திலேயோ வெங்காயத்தை நறுக்கி வைக்க வேண்டும். இதனால் எலி வீட்டிற்குள் இருந்தாலும் ஓடிவிடும், மீண்டும் வரவே வராது. வெங்காயம் சீக்கிரமே அழுகி போனால் பிறகு மீண்டும் புதிய வெங்காயத்தை மாற்ற வேண்டும். மிளகு பொடி எல்லோர் வீட்டின் சமையல் அறையிலும் கண்டிப்பாக இருக்கும் மசாலா பொருள். இது எலியை விரட்டி அடிக்க உதவும். இதை உங்களது வீட்டின் மூலை முடுக்குகளில் தூவி விடுங்கள். அதிலிருந்து வரும் நெடிய மணம் எலியை விரட்டி அடிக்கும். பூண்டு பூண்டை உரித்து நசுக்கி வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது ஒரு கிண்ணத்தில் தண்ணீர் ஊற்றி அதில் நசுக்கிய பூண்டை போட்டு அந்த கிண்ணத்தை எலி இருக்கும் இடத்தில் அல்லது வரும் இடத்தில் வைக்க வேண்டும். பூண்டிலிருந்து வரும் வாசனை எலிகளுக்கு பிடிக்காது என்பதால் எலிகள் ஓடிவிடும். எலிகளுக்கு கிராம்பு எண்ணெயில் இருந்து வரும் வாசனை பிடிக்காது. எனவே எலி பொந்தில் ஒரு துளி கிராம்பு ஊற்றி விடுங்கள் அல்லது தெளிக்க வேண்டும். இதனால் எலி அங்கிருந்து ஓடிவிடும். பிரியாணி இலை. பிரியாணியிலிருந்து வரும் நெடிய மணம் எலிகளுக்கு பிடிக்காது என்பதால் அதை எலிகள் இருக்கும் இடத்தில் வைத்தால் அதை சாப்பிட்டு விட்டு சிறிது நேரத்திலேயே எலிகள் இறந்துவிடும். அதுபோல எலிகள் வரும் இடத்தில் ரெண்டு மூணு பிரியாணி இலைகளை போட்டு வைக்க வேண்டும். எலிகள் தொல்லையால் தூக்கத்தை கூட தொலைத்து விடுவோம். அந்த அளவுக்கு அதன் டார்ச்சர் நம்மை ஒரு வழியாக்கிவிடும். எனவே மேலே சொன்ன சில விஷயங்களை பின்பற்றி பாருங்கள். நிச்சயம் பலன் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.